Usually இந்த palliative care and end of life care ரெண்டுத்தையும் கன்ஃபியூஸ் பண்ணிப்பாங்க. பேலியேட்டிவ் கேர்னாலே அவ்வளோதான், அவங்க கேன்சர்லேருந்து பொழைக்க மாட்டாங்க, அந்த மாதிரி ஒரு டேர்ம் இருக்குது. ஆக்சுவலி அப்படி கிடையாது. பேலியேட்டிவ் கேர் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா
பிளட் cancer தான் இருக்கிறதுலே ட்ரீட் பண்ண முடியாத cancer அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து இருக்குது, அது உண்மையா?
பிளட் கேன்சர்லேயே நிறைய டைப்ஸ் இருக்குது. இப்போ நிறைய பிளட் cancer பார்த்தீங்கன்னா வந்து நைன்டி பர்சன்ட்
இந்தியாவிலே மோஸ்ட் செகண்ட் மோஸ்ட் cancer அப்படின்னு பார்த்துக்கிட்டாலே ஹெட் அண்ட் நெக் cancer அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கான ட்ரீட்மெண்ட்ஸ், அதுக்கான சிம்டம்ஸ்லாம் என்ன மேம்?
நாக்கு உள்ளுக்குள்ள சீக்கு, அந்த பல் பக்கத்தில் இருக்க ஈர் பகுதி. ஸோ இதுலலாம் பார்த்தீங்கன்னா ஃபெரிஞ்சல் கேன்சர்னு சொல்லுவோம். அதாவது வெளியில் இருக்க வாய்ப்பகுதி, இன்னொன்று தொண்டை பகுதி. ஸோ யூஸ்வலி ஓரல் கேன்சருக்கு வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபர்டு ட்ரீட்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சர்ஜரி. அதுக்கப்புறம் அது
லங் cancer வந்தாலே அதுக்கு டொபாக்கோ மட்டும்தான் ரீசன், அதை தாண்டி வேறு ஏதோ ரீசன் இருக்கு இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு இருக்குது, அது உண்மையா மேம்?
இல்லை, அப்படி கிடையாது. டொபாக்கோ யூஸ் பண்ணாதவங்களுக்கும் லங் cancer வரும்.
அது எந்த ரீசன்னால ma'am?
Mostly.
Taste Daily. Taste the Daily.
Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to fifty percent offer or branded gifts. Srinagar, Velachery, Chromepet and Thiruvallur.
Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. B S c, M S c and Post Basic B S c.
Health Talkies நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கோங்க oncologist cancer doctor Miss Anbarasi Kumaresan. Hello ma'am, எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன்.
கேன்சரில் வந்து நிறைய ஸ்டேஜஸ் இருக்குது. இதில் எந்த பேஸில் வந்து பாலியேட்டிவ் கேர் அப்படின்றது நம்மளுக்கு தேவைப்படுது மேம்?
ஸோ பேலியேட்டிவ் கேர் அப்படின்னா என்னென்னா, இப்போ வந்து ஒருத்தருக்கு ஒரு ஒரு நோயினால் அளவுக்கு அதிகமாக தொந்தரவு இருக்குது, அதனால் அவங்கள டே டு டே லைஃப்பில் அவங்களோட வேலைகள் பண்ண முடியல, அவங்களோட குவாலிட்டி ஆஃப் லைஃப் ரொம்ப அஃபெக்ட் ஆகுது அப்படின்னா அந்த சிம்டம்ஸை வந்து ரிலீவ் பண்ணுறதுக்கும் அவங்களோட குவாலிட்டி ஆஃப் லைஃப்பை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும் கொடுக்குற ட்ரீட்மெண்ட்டை பேலியேட்டிவ் கேர்னு சொல்லுவோம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ அளவுக்கு அதிகமாக எனக்கு வலி இருக்குது அப்படின்னா வலி மாத்திரை கொடுக்குறதும் ஒரு பேலியேட்டிவ் கேர் தான். இப்போ வந்து பின்னாடி பெட் சோர் வந்துருச்சு, அப்போ பெட் சோருக்கு நம்ம வந்து அந்த ஏர் பெட் போட்டுட்டு அந்த சோர் கேர் கொடுக்குறதும் ஒரு பேலியேட்டிவ் கேர் தான். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா யூஸ்வலி இந்த palliative care and end of life care ரெண்டுத்தையும் கன்ஃபியூஸ் பண்ணிப்பாங்க. பேலியேட்டிவ் கேர்னாலே அவ்வளோதான், அவங்க கேன்சர்லேருந்து பொழைக்க மாட்டாங்க, அந்த மாதிரி ஒரு டேர்ம் இருக்குது. ஆக்சுவலி அப்படி கிடையாது. பேலியேட்டிவ் கேர் இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா even at the from the diagnosis, இப்போ ஒரு அளவுக்கு அதிகமான வலியினால அவங்க cancer சஸ்பெக்ட் பண்ணி BIOPSY பண்ணுறாங்கன்னா அந்த BIOPSY பண்ணதுக்கு முன்னாடி நம்ம பெயின் மெடிக்கேஷன் கொடுக்குறோம் இல்லைங்களா, அங்கேயே பேலியேட்டிவ் கேர் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ பேலியேட்டிவ் கேர் வந்து not only for physical pain but also for psy psychologically. இப்போ வந்து ரொம்ப வந்து டிப்ரெஸ்டாக இருக்காங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி கவுன்சிலிங்கோ இல்லை வந்து ஆன்டி டிப்ரெசன்ட் டேப்லெட்டோ கொடுக்குறதோ அதுவுமே பேலியேட்டிவ் கேர் தான். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஃபேமிலியில் அவங்க ஃபாதரோ மதரோ யார் வந்து சம்பாதிக்கிறாங்க, அவங்களுக்கு cancer வந்துருச்சுன்னா அவங்களுக்கு அதனால் வந்து பண இழப்பு, அவங்க ஃபேமிலி வந்து ரன் பண்ணுறது கஷ்டமாக இருக்குது அப்படின்னா சில கவர்மெண்ட் ஆர்கனைசேஷனோ சில வந்து தொண்டு நிறுவனம்லாம் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி பண்ணுறதுமே it's a form of எல்லாமே எல்லா விதத்துலையுமே வந்து அவங்கள வந்து அந்த சிம்டம்லேருந்து ரிலீவ் பண்ணி அவங்களோட குவாலிட்டி ஆஃப் லைஃபை இம்ப்ரூவ் பண்ணுறது வந்து palliative care. So it's not only physical but also வந்து நமக்கு சைக்கலாஜிக்கல், சோஷியல் எல்லா விதத்துலையும் சப்போர்ட் பண்ணுறது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா cancer ஹாலிடேனே கவர்மெண்ட் செட்டப்பில் இருக்குது. அப் டு ஒன் இயர் வரைக்கும் கேன்சருக்கு வந்து வித் சேலரியோட பே தராங்க. ஸோ நிறைய ப்ரைவேட் கம்பெனிஸ்லேயுமே பார்த்தீங்கன்னா cancer டயக்னோசிஸ் இருக்குது அப்படின்னா அவங்க வந்து வேலையை விட்டு விடுறது கிடையாது. ஸோ அது எல்லாமே இருக்குது. There are few companies கேன்சர்னால் வேலையை விட்டு அனுப்புகிறவங்களும் இருக்காங்க. பட் இதெல்லாம் தான் வந்து அந்த சோஷியலாக வந்து அவங்கள வந்து கரெக்டாக வச்சுக்கிறது. ஸோ இது எல்லாமே இது எல்லாமே வந்து நம்ம பார்த்துக்கணும். ஸோ பேலியேட்டிவ் கேருங்கிறது அதுதான். பேசிக்லி அவங்க சிம்டமை ரிலீவ் பண்ணணும், குவாலிட்டி ஆஃப் லைஃப்பை இம்ப்ரூவ் பண்ணணும். இதை எந்த ஃபேஸில் வேணாலும் ஸ்டார்ட் பண்ணலாம். Before diagnosis, during the treatment, after the treatment எல்லா டைம்லையுமே கண்டினியூ பண்ணிக்கலாம். எண்ட் ஆஃப் லைஃப் கேருங்கிறது ட்ரீட்மெண்ட் பண்ணுறோமோ இல்லையா, நோய் ரொம்ப அளவுக்கு அதிகமாக இருக்குது, அவங்களுக்கு cancer ட்ரீட்மெண்ட்டே பண்ண முடியாதுன்ற பட்சத்தில் ஜஸ்ட் பேசிக் சப்போர்ட்டிவ் கேர். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஐவி குளுக்கோஸ் சாப்பிட முடியலனா குளுக்கோஸ் போடுறது, சாப்பாட முடியலனா டியூப் போட்டு பண்ணுறது, ஜஸ்ட்டு வந்து பெட் பெட் சோர்லாம் வந்துச்சுன்னா நல்லா ஏர்போட் ஏர்பெட் போட்டு படுத்துக்கிறது. ஸோ இதெல்லாம் வந்து எண்ட் ஆஃப் லைஃப் கேரில் மூச்சு விட முடியலன்னா அதுக்கு தகுந்த ஆக்சிஜன் கொடுக்கறது, இதெல்லாம் எண்ட் ஆஃப் லைஃப் கேர்.
இப்போது கேன்சரோட சிம்டம்ஸ் அப்படின்னு பார்த்துக்கிட்டாலே டூ டைப்ஸ் ஆஃப் நம்ம எடுத்துக்கலாம். என்னென்னா ஒன்று வந்து ஆர்கன்ஸ் மூலமாக வர்றது, அந்த கட்டிகள் அந்த மாதிரி வர்றது. இன்னொன்று வந்து வெயிட் லாஸ் ஆகிறது, திடீர்னு ஒரு டிராஸ்டிக்காக ஒரு சேஞ்ச் ஆகிறது. ஸோ இந்த மாதிரி எல்லா எல்லா கேன்சருக்குமே தனித்தனியாக இருக்குமா, இல்லை எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி சிம்டம்ஸ் தான் இருக்குமா?
ஸோ நீங்கள் வந்து கேட்குறது பார்த்தீங்கன்னா லோக்கலாக வர சிம்டம், ஓவராலாக ஜென்ரலாக பாடியில் வர சிம்டம் சொல்கிறேங்க. அகைன் it depends. இப்போ வந்து சில கட்டிகள் ஆரம்ப கட்டத்தில் இருக்குது, லோக்கலாக தான் இருக்குன்னா லோக்கல் சிம்டம் மட்டும்தான் காஸ் பண்ணும். சிலது கொஞ்சம் உடம்பு ஃபுல்லாக பரவி இருக்குது அப்படின்னா அந்த காமன்னாக வந்து வெயிட் லாஸ் அந்த மாதிரி, இல்லை பாடி பெயின் அந்த மாதிரி இருக்கும். சில பிளட் ரிலேட்டட் கேன்சர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஃபீவர், வெயிட் லாஸ் அதெல்லாமே இருக்கும். அகைன் இது வந்து ஒவ்வொரு வகையான cancer பொறுத்து, அது என்ன ஸ்டேஜை பொறுத்து, அதை பொறுத்து தான் இருக்குது.
ஓகே மேம், இப்போது நீங்கள் சொன்னீங்க பிளட் cancer பற்றி. ஸோ பிளட் cancer தான் இருக்கிறதுலே ட்ரீட் பண்ண முடியாத cancer அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து இருக்குது, அது உண்மையா?
கண்டிப்பாக கிடையாது. பிளட் கேன்சர்லேயே நிறைய டைப்ஸ் இருக்குது. அதாவது வந்து அக்யூட்டாக இருக்கிறது, க்ரானிக்காக இருக்கிறது. இப்போ நிறைய பிளட் cancer பார்த்தீங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு வர பிளட் கேன்சர்லாம் வந்து நைன்ட்டி பர்சன்ட் ரெகுலராக க்யூர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ நிறைய ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ் வந்துருச்சு, நிறைய நியூ மெடிசன் கண்டுபிடிச்சிட்டாங்க. அகெயின் என்ன வகையான cancer, என்ன இதுவாக இருக்கோ அதை பொறுத்து தான். ஸோ ஜென்ரலாக பிளட் கேன்சர்னால் க்யூர் பண்ண முடியாது அப்படின்லாம் கிடையாது. There are certain blood cancer, சில பிளட் cancer வந்து ஜஸ்ட் மாத்திரையிலேயே க்ரானிக்காக லைஃப் லாங் சாப்பிட்டுட்டு இருக்கிற மாதிரியும் இருக்குது. சிலது ஒரு ஃபேஸ் ட்ரீட்மெண்ட் முடிச்சுட்டு போகிற மாதிரி இருக்குது. அதாவது போன் மேரோ டிரான்ஸ்பிளான்டேஷன் அந்த மாதிரிலாம் ஆப்ஷன்ஸ், ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது வந்துருச்சு அப்படின்னா. ஸோ இப்போ நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. Depends upon type of blood cancer தான்.
ஸோ இப்போ மற்ற cancer, ஓரல் cancer அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா மேம், ஓரல் கேன்சர்னாலே இப்போது டொபாக்கோ அந்த மாதிரி ஒரு ரீசன் சொல்கிறோம். அப்போ பிளட் கேன்சருக்கு என்ன ரீசன் மேம் இருக்கும்?
ஸோ பிளட் கேன்சருக்கு இதுதான் குறிப்பிட்ட ரீசன் கிடையாது. சில ஜெனட்டிக் கண்டிஷன்ஸில் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் பிளட் cancer பொறுத்த வரைக்கும் இதுதான் ரீசன் அப்படிங்கிறது கிடையாது.
இப்போ பிளட் கேன்சருக்கு அப்புறம் இந்தியாவிலே மோஸ்ட் செகண்ட் மோஸ்ட் cancer அப்படின்னு பார்த்துக்கிட்டாலே வந்து ஹெட் அண்ட் நெக் cancer அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கான ட்ரீட்மெண்ட்ஸ், அதுக்கான சிம்டம்ஸ்லாம் என்ன ma'am?
So head and neck கேன்சர்னு பார்த்தீங்க அப்படின்னா சிம்டம்ஸ், அதாவது இந்த லிப்பிலேருந்து கழுத்து வரைக்கும் ஹெட் அண்ட் நெக் கேன்சர்னு சொல்லுவோம். ஸோ லிப்பு ஓரல் கேவிட்டி, அதாவது நாக்கு, உள்ளுக்குள்ளே சீக்கு, அந்த பல் பக்கத்தில் இருக்க ஈர் பகுதி. ஸோ இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆறாத புண்ணு, கட்டி மாதிரி வளர்றது, இதெல்லாம் வந்து சிம்டம்ஸு. ஓகேங்களா? தொண்டை பகுதி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அகைன் விழுங்குறதுல சிரமம், சாப்பாடு விழுங்க கஷ்டமாக இருக்குது, சாலிடாக சாப்பிட முடியாது, வெறும் லிக்விடாக தான் சாப்பிட முடியும். சில பேர்த்துக்கு லிக்விடாகவும் சாப்பிட முடியாத சுச்சுவேஷன். ஸோ விழுங்குறதுல ப்ராப்ளம். சின்ன கொஞ்சம் குரல் வளை, லாரிங்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம்னா குரல் மாற்றம், கண்டினியூஸாக குரல் மாற்றம் இருக்கிறது, மூச்சு விட முடியாமல் போகிறது, இதெல்லாம் வந்து ஹெட் அண்ட் நெக் கேன்சருக்கான சிம்டம்ஸ். அதில் கழுத்து பகுதியில் நெறிக்கட்டி வர்றது, இந்த பக்கம்லாம் வீங்கி பெருசாக இருக்கிறது, அதுவுமே ஹெட் அண்ட் நெக் கேன்சருக்கான சிம்டம்.
அதுக்கான ட்ரீட்மெண்ட்ஸ்லாம் என்ன மாதிரி மேம் இருக்கும்?
So head and neck cancer பார்த்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட் வந்து ரெண்டு விதமாக பிரிக்கலாம். ஒன்று வந்து ஓரல் கேவிட்டி cancer, இன்னொன்று வந்து ஃபெரிஞ்சியல் கேன்சர்னு சொல்லுவோம். அதாவது வெளியில் இருக்க வாய்ப்பகுதி, இன்னொன்று தொண்டை பகுதி. ஸோ யூஸ்வலி ஓரல் கேன்சருக்கு வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபர்டு ட்ரீட்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சர்ஜரி. ஸோ ஃபர்ஸ்ட்டு சர்ஜரி பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அது எக்ஸாக்டாக என்ன ஸ்டேஜு, எந்த அளவுக்கு அந்த cancer ஊறி இருக்குது, நெறிக்கட்டிக்கு போயிருக்கா இல்லையாங்கிறது பொறுத்து அடிஷ்னலாக ரேடியேஷன், கீமோ தேவைப்படுமாங்கிறது சொல்லுவாங்க.
ஓகே.
ஸோ பட் தொண்டை பகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரிஃபர்டு ட்ரீட்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரேடியேஷன். ஏன் அப்படின்னா இப்போ நம்ம வந்து நம்மளோட சீக்கை கொஞ்சம் கட் பண்ணி எடுத்தாலோ இல்லை நாக்கை கட் பண்ணி எடுத்தாலோ நம்ம வந்து ஃபங்க்ஷன், ஓரல் ஃபங்க்ஷன் வந்து எப்போவுமே நார்மலாக தான் இருக்கும். கடித்து சாப்பிட முடியும், பேச முடியும். பட் தொண்டை பகுதியில் நம்ம ஆப்ரேஷன் பண்ணி எடுத்துட்டா லைஃப் லாங் பேச முடியாது, ஃபாலோ பண்ணுறது டிஃபிகல்ட்டாக இருக்கும். இந்த மாதிரிலாம் இருக்கனால ஆர்கன் கன்சர்வேஷன் ட்ரீட்மெண்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அது ரேடியேஷன் அண்ட் கீமோதெரப்பி தான் மோஸ்ட்லி ப்ரிஃபர்ட். சில அந்த கொஞ்சம் அந்த ட உள்நாக்கிலே கொஞ்சம் போஸ்டீரியராக இருக்கிறதுக்கு சில இடத்துல வந்து சர்ஜரி ரோல் இருக்குது. பட் அது ரொம்ப ரொம்ப ஆரம்ப கட்டத்தில் இருக்க கேன்சருக்கு மட்டும் பண்ணோம்னா நம்ம சர்ஜரி பண்ணுறோம். அதர்வைஸ் தொண்டை பகுதியில் வர்றது, குரல் வளையில் வர கேன்சருக்கு எல்லாமே ரேடியேஷன் தான் ப்ரிஃபர்டு ட்ரீட்மெண்ட். கூட வந்து டிபெண்ட்ஸ் அப்பான் the stage வந்து அடிஷ்னலாக கீமோதெரப்பி இருக்கும்.
ஸோ ஹெட் அண்ட் நெக் கேன்சரில் வந்து ரேடியேஷன் தெரப்பி இதெல்லாம் இருக்குது மேம். ஸோ அதில் எதுவும் சைட் எஃபெக்ட்ஸ் இருக்குமா?
ஸோ இப்போ head and neck cancer radiation therapy அப்படின்னா இப்போ நார்மலாக வர்றவங்க ஃபஸ்ட்டு எவ்வளோ நாள் இருக்கும்னு கேட்பாங்க. ஸோ அகைன் பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷன் முடிச்சுட்டு பண்ணுற cancer பார்த்தீங்கன்னா ஆறு வாரம் ட்ரீட்மெண்ட் பண்ணுவோம், முப்பது நாள். இதை ப்ரைமரியாக கே ஆப்ரேஷன்லாம் பண்ணாமல் தொண்டை பகுதியில் இருக்கிறதுக்கு ரேடியேஷன் கொடுக்குறோம் அப்படின்னா முப்பத்தஞ்சு நாள் ரேடியேஷன் கொடுப்போம். சில பேருக்கு வந்து வாய்ப்பகுதியிலேயே வந்து ஆப்ரேஷன் பண்ண முடியாத ஸ்டேஜில் இருப்பாங்க, அவங்களுக்கு நம்ம டேரெக்டாக தான் நம்ம ரேடியேஷன் கொடுப்போம். ஸோ யூஸ்வலி வந்து thirty five days, weekly five days, அது மாதிரி செவன் வீக்ஸ் கொடுப்போம். சைடு எஃபெக்ட்ஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா பே ஒருத்தருக்கு வந்து ரேடியேஷன் வைக்கிறப்ப பெயினோ இல்லை பர்னிங் சென்சேஷனோ எதுவுமே இருக்காது. பட் அந்த ஏழு வாரம் தூரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு டூ வீக்ஸ் அவங்களுக்கு எந்த தொந்தரவுமே இருக்காது. தேர்ட் வீக்கில் அல்சர், அதாவது வாய்ப்பகுதியில் தொண்டை பகுதியில் சின்ன சின்னதாக அச்சரம் மாதிரி சின்ன சின்னதாக அல்சர் ஸ்டார்ட் ஆகும். யூஸ்வலி ஒரு புண்ணு வந்துச்சு அப்படின்னா ரேடியேஷன் வைக்கும் போது ட்ரீட்மெண்ட் வச்சு ஒரு டூ டு த்ரீ வீக்ஸ் வரைக்கும் அந்த புண்ணு இருக்கும். ஸோ இன்ஃபேக்ட் அந்த அந்த புண்ணோட இன்டென்சிட்டி வந்து சில பேர்த்துக்கு கொஞ்சம் அதிகமாகலாம். ஸோ வாய் புண்ணு தொண்டை புண்ணு தான் ஃபஸ்ட்டு சைடு எஃபெக்ட். யூஸ்வலி இது அப்படியே போகும். நாலாவது அஞ்சாவது வாரத்தில் சில பேர்த்துக்கு எச்சில் வந்து திக்காயி சளி வாயில் இருக்கிற மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சி இருக்கும். ஏன் அப்படின்னா ரேடியேஷன் கொடுக்குறப்ப டெம்ப்ரவரியாக எச்சில் சுரக்கிற சுரப்பி வந்து அதை கொஞ்சம் வேலையை நிறுத்துகிறப்ப தண்ணியாக சுரக்கிற எச்சில் வந்து கம்மியாகும். ஸோ அதனால் நம்ம எச்சில் வந்து திக்காயிட்டா என்னாகும், சளி மாதிரி இருக்கிற கன்சிஸ்டன்சி வரும். ஸோ நார்மலாக என்ன பேஷண்ட் என்ன சொல்லுவாங்க, சளி பிடிச்சிருச்சு சளி பிடிச்சிருச்சுன்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலி மூக்கு வழியாக வந்தால் தான் சளி, இந்த வாயில் இருக்கிறது எச்சில் திக்காக இருக்கிறது. இது வந்து நாலாவது அஞ்சாவது வாரத்தில் வரும். ஆறாவது ஏழாவது வாரத்தில் ஸ்கின்னோட கலர் வந்து கொஞ்சம் மாறும். எங்கே ரேடியேஷன் கொடுக்குறோமோ கொஞ்சம் ஹைப்பர் பிக்மெண்டேஷனாக இருக்கும். அகைன் அந்த சளி மாதிரி இருக்கிறது வந்து சில பேர்த்துக்கு என்ன ஆகும், த்ரோட் பெயின் இருக்கிறனால விழுங்க முடியாதனால தூங்குற சமயத்தில் இருமலாக ப்ரொடெக்டிவ் மெக்கானிசம் வந்து அந்த மியூக்கஸை வந்து அந்த எச்சிலை வந்து வெளியே தள்ளுறதுக்கு இருமல் கொஞ்சம் வரலாம். ஸோ இது வந்து காமன் சைடு எஃபெக்ட்ஸ். பட் இது எல்லாத்துக்குமே நமக்கு மெடிசன்ஸ் இருக்குது. இப்போ பெயின் இருக்குன்னா பெயினை குறைக்கிறதுக்கு, சாப்பிட முடியலன்னா மூக்கு வழியாக ரைல்ஸ் டியூப் போட்டுட்டு அது வழியாக சாப்பாடு கொடுக்கறது, இருமலுக்கு இருமல் மருந்து, இது எல்லாமே இந்த ஃபேஸ் அவங்க தாண்டி தான் வரணும் head and neck cancer radiation கொடுக்குறப்ப. இந்த எல்லா சிம்டமுமே ட்ரீட்மெண்ட் முடிஞ்சு ஒரு டூ டு ஃபோர் வீக்ஸில் செட்டில் டவுன் ஆயிரும். எச்சில் சுரக்கிற சுரப்பி மட்டும் கம்ப்ளீட்டாக ஃபங்க்ஷன் ஆகணும்னா அவங்க ஒரு அட்வான்ஸ்டு டெக்னிக் ஐஎம்ஆர்டி அந்த மாதிரி அட்வான்ஸ்டு ரேடியேஷன் டெக்னிக் யூஸ் பண்ணியிருந்தால் மட்டும்தான் திரும்ப வந்து எச்சில் சுரக்கிற சுரப்பி வந்து நார்மலாக சுரக்கும். பேசிக் டெக்னிக் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா பர்மனெண்ட்டாக அவங்களுக்கு ட்ரைனஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுதான் எக்ஸ்பெக்டட்.
ஸோ இந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட்ஸ்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம ஃபாலோ அப் பண்ணணும் மேம்?
ஸோ இப்போ வந்து எனி cancer, இப்போ ஹெட் அண்ட் நெக் cancer பற்றி பேசிகிட்டு இருக்கோம். So healthy life style, so நல்லா நியூட்ரிஷியஸாக சாப்பிடணும். ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி ரெகுலராக அவங்க வந்து ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் ஆஃப் வாக்கிங் ஏதாவது ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இருக்கணும். ரொம்ப முக்கியம் ஃபாலோ அப்.
ஸோ வந்து யூஸ்வலி ஒரு ஃபர்ஸ்ட் த்ரீ மந்த்ஸ்க்கு மந்த்லி மந்த்லி வர சொல்லுவோம். ஆஃப்டர் that ஒரு two month once or three months once depends upon அவங்களோட இதை பொறுத்து ஒரு டூ இயர்ஸ் வரைக்கும் வரைக்கும் சொல்லுவோம்.
ம்
அதுக்கப்புறமேல்ட்டு ஒரு சிக்ஸ் மந்த்ஸாக மாற்றிட்டு ஒரு ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் வர சொல்லுவோம். Then after yearly once. So இதுதான் நம்ம ஃபாலோ அப் பார்ப்போம். ஃபாலோ அப்போ வந்து மெயினாக பார்க்குறது ஸ்கின், அந்த ஸ்கின் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். வாயில் வந்து அந்த ட்ரைனஸ் வந்து பர்சிஸ்டண்ட்டாக இருக்கா இல்லையா அது பார்க்கலாம். சில பேர்த்துக்கு காரம் உடனே சாப்பிட முடியாது, ரொம்ப கொஞ்சம் டைம் எடுக்கும்.
ம்
சில பேர் ஒரு மாதத்துலேயே சாப்பிடுவாங்க, சில பேருக்கு எட்டு மாதம் ஆனாலும் சாப்பிட முடியாது. ஸோ அதுக்கான நியூட்ரிஷன் அட்வைஸ் எல்லாமே அதுக்கு தகுந்த மாதிரி அதெல்லாமே அந்த டைமில் நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் ஃபாலோ அப் வந்து ரொம்ப முக்கியம் ஹெட் அண்ட் நெக் cancer பொறுத்த வரைக்கும்.
இந்த ஃபுட்லாம் சாப்பிடவே கூடாது அப்படின்லாம் எதுவும் இருக்கா மேம்?
ஜென்ரலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹெல்தி ஃபுட் என்கரேஜ் பண்ணுவோம். ஃபுட்டுனால வந்து பெரிய அளவில் மாற்றம் இருக்காது. அகெயின் வந்து பார்த்திங்கன்னா fried item, high cholesterol, high sugar அந்த மாதிரி அன்ஹெல்தி டயட் வந்து ஜென்ரலாக சாப்பிட வேணாம் அப்படிங்கிறத சொல்லிடுவோம்.
ஸோ நிறைய பேஷண்ட்ஸ் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ நிறைய ஒவ்வொரு பேஷண்ட்ஸுமே இப்போ பிரெஸ்ட் கேன்சர்னால் ஒரு மித் இருக்கும், இப்போ ஹெட் அண்ட் நெக் கேன்சர்னால் ஒரு மித் இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் வந்து பார்த்த மித்ஸ்லாம் என்ன மேம்?
பிரெஸ்ட் கேன்சரில் காமனாக பார்க்குற மித்து அந்த பிரெஸ்ட் கன்சர்வேஷன் தான். மார்பகத்தை எடுத்தால் அவங்க வந்து சரியாக போயிடும் அப்படின்னு நினைக்கிறது தான். நிறைய பேர் வந்து மார்பக ஆப்ரேஷன் எடுத்துகிட்டு வாட்டி கீமோதெரப்பி, ரேடியேஷன், மாத்திரை எதுக்குமே வர மாட்டாங்க. அதான் எடுத்துட்டாங்களே.
ம்
ஸோ அது வந்து காமனான மித்து. ஒரு கட்டி எடுத்துட்டா அவங்களுக்கு திரும்ப வராது அப்படிங்கிறது. ஸோ கம்ப்ளீட் ட்ரீட்மெண்ட் பண்ணால் தான் நாம் அதை வராதுங்கிறத எக்ஸ்பெக்ட் பண்ணணும். பாதி ட்ரீட்மெண்ட் பண்ணால் வந்து இது பண்ண முடியாது. So head and neck cancer அகைன்னு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேரை நம்ம டொபாக்கோனால தான் பார்த்துருப்போம். ட்ரீட்மெண்ட்லாம் வச்சு சரியாக போயிடும். ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கழித்து கொஞ்சம் நல்லாயிட்டு வாட்டி அதுதான் சரியாக போயிருச்சே திரும்ப ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணி திரும்ப கேன்சரோடு வருவாங்க.
ம்
அது நம்ம ரொம்ப காமனாக.
அப்போ திருப்பியும் வந்துடும் cancer அப்படின்னு.
ஆமாம், கண்டிப்பாக டொபாக்கோ யூஸ் பண்ணாங்கன்னா அந்த பண்ண ட்ரீட்மெண்ட் எல்லாமே வேஸ்ட்டு தான். அவங்களுக்கு திரும்ப வந்து வேகமாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது.
இப்போது டொபாக்கோன்னு சொல்லும்போது ஒரு விஷயம் ஞாபகம் வந்துச்சு. லங் cancer வந்தாலே அதுக்கு டொபாக்கோ மட்டும் தான் ரீசன், அதை தாண்டி வேறு ஏதோ ரீசன் இருக்கு இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு இருக்குது. அது உண்மையா மேம்?
இல்லை, அப்படி கிடையாது. டொபாக்கோ யூஸ் பண்ணாதவங்களுக்கும் லங் cancer வரும்.
அது எந்த ரீசன்னால மேம்?
நிறைய ரீசன் இருக்கலாம். மோஸ்ட்லி இடியோபதி காரணம் தெரியாது தான். சிலது வந்து ஜெனட்டிக், ரொம்ப ரேராக ஒரு கொஞ்சம் ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து ஜெனட்டிக் ரீசனாக இருக்கலாம். பட்
இன்னொரு நான் கேள்விப்பட்டது என்னென்னா, BIOPSY பண்ணால் வந்து cancer வந்து ஸ்ப்ரெட் ஆகும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. அது உண்மையா?
இல்லை, கண்டிப்பாக BIOPSY பண்ணால் ஸ்ப்ரெட்டெல்லாம் ஆகாது.
ம்
சில பேர் என்னென்னா BIOPSY பண்ணதுக்கப்புறம் அந்த இடத்துல கொஞ்சம் வீக்கமாக இருக்க மாதிரி இருக்கும். அது வரைக்கும் கட்டி இருக்குன்னே நினைக்க மாட்டாங்க. BIOPSY பண்ணுற வாட்டி அந்த இடத்துல எப்போவுமே அவங்களுக்கு ஒரு கான்ஷியஸ்னஸ் வந்துடும், நமக்கு இங்கே கட்டி வந்திருக்கு அதனால தான் BIOPSY பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் அந்த மைல்டாக வீக்காக இருக்கனால அவங்களுக்கு அது பெருசாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் பண்ணுவாங்க. இப்போ BIOPSY பண்ணிவிட்டு ஒரு ஒரு மாதம் கழித்து பார்த்தீங்கன்னா பயாப்சியே பண்ணலனாலும் அந்த கட்டி வளரதான் போகுது. ஆனால் BIOPSY பண்ணனால வளர்ந்துருச்சு அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. ஸோ BIOPSY தான் மெயின் ரீ மெயின் நம்ம என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணணும்னு பண்ணுறதுக்கு. ஸோ பயாப்சினால cancer வளராது.
ஓகே மேம். ஸோ கேன்சராக இருக்கட்டும், cancer ட்ரீட்மெண்ட்ஸாக இருக்கட்டும், நிறைய விஷயங்கள் பேசணும். Thank you so much.
Thank you.